அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இன்னைக்கு ஹெர்பல் ஷாம்பு பொடி, அதாவது பவுடர் பேஸில் ஹெர்பல் ஷாம்பு எப்படி நம்ம தயாரிக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு business மெத்தேடு. இதோட லைஃப் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணதிலிருந்து, அதாவது தயாரித்ததில் இருந்து ஒரு ஒரு வருட காலத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா தரமான பூந்திக்கொட்டை. அடுத்தது பார்த்தீங்கன்னா Shikakai. Shikakai கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருக்கிறத வாங்கிக்கோங்க. கருப்படிச்சது வாங்க வேண்டாம். கொஞ்சம் பழைய சீகக்காயை இதுக்காக பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? Shikakai. அடுத்தது நெல்லி வத்தல், கருஞ்சீரகம். கிராம பகுதிகளில் சொல்லாதது பெயர் அதாவது கிராம பகுதிகளில் பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க Vasambu. ஓகேங்களா? கொஞ்சமாக பச்சரிசி. பச்சரிசி பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? இதை அரிசியை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா வறுத்து எடுத்துடணும். நான் வறுக்கல, வறுக்கணும், வறுத்து எடுத்துடணும். அதுக்கு முன்னாடி இதை பூந்தி கொட்டையை நல்லா தட்டி அந்த கொட்டையை எடுத்துடணும். எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா வெயில காய வச்சிருங்க. பூந்தி கொட்டையும் Vasambu, Shikakai, இதெல்லாம் நெல்லி வத்தல் இதெல்லாமே நல்லா வெயில காய வச்சு எடுத்துருங்க. நான் வெயில ஏற்கனவே இதெல்லாம் நல்லா காய வச்சு தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இது பண்ணிங்கன்னா உள்ளே நல்லா ஒரு கொட்டை இருக்கும். நல்லா கலகலகலகலன்னு காஞ்சிருச்சு. சரிங்களா? நான் இதை மொத்தமாக வாங்கி வச்சுக்குவோம். வாங்கிட்டு நாங்கள் தேவையான நேரத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி விதையை எடுத்துட்டு மீதியை இப்படி இதை மட்டும்தான், இதை தான் நம்ம பயன்படுத்தணும். பூந்தி கொட்டை தோல் இதைத்தான் நம்ம பயன்படுத்தணும். இந்த விதை நமக்கு ஆகாது, இதை எடுத்துடணும். பூந்தி கொட்டையோட பலன்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏகப்பட்டது. ஒரு business ரீதியாக நீங்கள் போகிறீங்கனாலும் சரி, ஒரு தற்சார்பு வாழ்க்கைக்கு வாழ்கிறீங்கனாலும் சரி, உண்மையிலுமே ஒவ்வொரு வீட்லையும் இருக்க வேண்டிய ஒரு முதன்மையான பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா பூந்தி கொட்டை. பொதுவான பலன்கள் மட்டும் இல்லாமல் இதனுடைய நிறைய பலன்கள்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த கொட்டைகள்லாம் நமக்கு தேவைப்படாது. சரிங்களா? இந்த மாதிரி தோல் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். முதல்ல நான் கொஞ்சம் தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தட்டி எடுத்துகிட்டே இதை நீங்கள் வெயில காய வச்சு எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் தட்டி எடுத்துட்டு நான் வெயில காய வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த பூந்திக்கொட்டை தூள் 100 கிராம் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? அடுத்து Shikakai 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதே இதுலயே நான் கொட்டிக்கணும். அடுத்தது Vasambu 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நல்லா காஞ்சிருக்கணும். இங்கே பாருங்க, இப்படி உடைச்சிங்கன்னா நல்லா உடையணும், நல்லா உடையணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. 10 கிராம் அளவுக்கு. அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் 5 கிராம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெல்லி வத்தல் 50 கிராம் அளவுக்கு. அடுத்ததாக நமக்கு அரிசி 10 கிராம் அளவுக்கு பச்சரிசி போடுங்க. இது எல்லாமே நம்ம வெயிலில் காய வச்சு எடுக்கணும். எடுத்துட்டு நம்ம எடை போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு முறை வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. நல்லா உடையணும். இந்த சீகக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உடஞ்சி வரணும். கலகலகலன்னு நல்லா காஞ்சிருக்கணும். சரிங்களா? நான் இன்னொரு முறை இன்னொரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெயில நான் நல்லா காய வச்சு எடுத்துருவேன். எடுத்துட்டு இந்த அரிசியை வறுத்து எடுத்துடணும். சரிங்களா? நான் சின்ன அளவில் தானே செய்கிறேன், அதனால உங்களுக்கு இதை அளவாக காமிக்கிறேன். அரிசி நல்லா வறுத்து எடுத்துருங்க.
இதே அளவுகளை நீங்கள் பெரிய அளவுக்கு செய்கிறீங்கன்னா அவ்வளோதான். இதை நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. சரிங்களா? நான் 100 கிராம் அளவுகள்னு சொல்கிறேன்னா நீங்கள் அதை அப்படியே 1 கிலோவா இல்லை அரை கிலோவா இப்படி மாற்றிக்கிங்க. கொஞ்சம் சூடு ஆகட்டும். அதுக்குள்ளே இன்னும் ஒரு முக்கியமான பொருள் நமக்கு வேணும். அது என்னன்னு நம்ம பார்த்துடலாம். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா செம்பருத்தி பூ. பூ பறிச்சுட்டு வந்துட்டு எல்லாமே நல்லா கொஞ்சம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா கழுவிட்டேன். கழுவிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பையும் எடுத்துடணும். ப்ளஸ் இந்த மகரந்தத்தையும் நம்ம கிள்ளிடணும். இதுவும் வேண்டாம், இது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். நான் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எடுத்துட்டு இதை நீங்கள் பூந்திக்கொட்டை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரிசி கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரிசி போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அரிசியை ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அவ்வளோதான், அரிசியோட வேலை முடிஞ்சது. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் 100 கிராம், 100 பூ நான் சொல்லலை, கிராம் கணக்கில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே 100 கிராம் அளவுக்கு பூவை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கழுவிட்டு மகரந்தத்தையும் எடுத்துருங்க, காம்பையும் எடுத்துருங்க. நிழல்ல நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் அரைக்கிறதுக்காக நம்ம கொடுத்துடணும். சரிங்களா? வறுத்த அரிசியை நான் இதில் கொட்டிடுறேங்க. அந்த வாசனை வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும், ரொம்ப கருக விடாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்ச அளவுக்கு இருக்கட்டும். இது ஒரு இது. அடுத்து நம்ம இது செம்பருத்தி இதழ். சரிங்களா? இது ஒருவேளை 100 கிராம் அளவுக்கு நீங்கள் நல்லா காய வச்சு கிடைச்சது நாட்டு மருந்து கடையில் கிடைச்சதுனாலும் தாராளமாக வாங்கி இதோட கொடுத்து அப்படியே மிஷினில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நைஸ் பவுடராக வரும். நீங்கள் மிக்சியில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த நைஸ் வராது. நம்ம சேல்ஸுக்கு இந்த மாதிரி தான் வைக்கிறோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க.
எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. Shikakai அரைக்கிற மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு நான் 100 கிராம் பேக்கிங்கை நான் சேல்ஸ்க்கு வச்சுக்கிட்டு இருக்கேன் நம்ம கடையில். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 50 கிராம் வேணுமா, இல்லை 100 கிராம் வேணுமா, இல்லை 1/4 கிலோ பேக்கெட் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஒரு நபருக்கு நான் கொடுத்தனாலே வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள் மட்டும் அவங்க பயன்படுத்தினாலே, ஒரு நாள் பயன்படுத்தினாங்கன்னா இவங்க 2 மாதம் பக்கமே வரும். 2 நாள் பயன்படுத்துகிறாங்கன்னா 2 நாள் வாரத்துக்கு 2 முறை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வரும். சரிங்களா? நல்லாயிருக்கும். கொஞ்சம் அளவாக எடுத்தாலே உங்களுக்கு நல்லா நுர வரும். ரொம்ப நிறைய எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், தண்ணி ஊற்றி காமிக்கிறேன். அளவுகள் எதுவுமே நான் மாற்றல. நான் என்ன செய்யறேனோ அதை மட்டும்தான் உங்களுக்கு அதே அளவுகள் அப்படியே காமிச்சிருக்கேன், கொடுத்துருக்கேன். பாருங்க, தண்ணி நிறைய போயிடுச்சு, பரவாயில்ல. அழுக்கு மட்டும் போகிறதில்ல, உங்களுக்கு நல்லா நுரையும் வரும். சரிங்களா? தண்ணி நிறையா விட்டுட்டேன். இருங்க, நான் கொஞ்சம் பொடி எடுத்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நுரை உங்களுக்கு நல்லா வரும். இந்த மாதிரி தான் நீங்கள் உடம்புக்காகவும் நீங்கள் தேய்ச்சி இது பண்ணிக்கலாம். தலைக்கு நல்லா உங்களுக்கு அழுக்கு போகும். பேன் பொடுகு இந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வாகவே அமையும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பேக்கிங் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். தேவைப்பட்டால் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். ஆனால் நான் வெந்தயம் போட மாட்டேன். சரிங்களா? இதே மெத்தேடு தான், இதே அளவுகள் தான். நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்குவேன். ஒரு சிலர் மிக்சியில் கொடுத்து அரைச்சிட்டு எனக்கு நைஸாக வரல அப்படின்லாம் கேட்பீங்க. மிக்சியில் கொடுத்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக வராது. மிஷினில் கொடுத்து அரைச்சிருங்க. ஓகேங்களா? இதை நான் உங்களுக்காக சின்ன அளவில் நான் காமிச்சிருக்கிற அளவுகள். நீங்கள் பெரிய அளவில் செய்கிறீங்கன்னா நான் 100 கிராம் அளவுக்கு சொல்கிறது எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு கிலோ 2-2 கிலோ அந்த மாதிரி போட்டுக்குங்க. சரிங்களா? அந்த அளவுகள் எதுவுமே மாறாது. அதே அளவுகளில் நீங்கள் கொண்டு போகும் பொழுது நல்லாயிருக்கும். இதில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Shikakai நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், கலர் மங்காமல் இருக்கணும், புதுசாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு சில இதெல்லாம் ரொம்ப பழைய Shikakai யை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சீகக்காயோட பவுடரோட வாசனை போயிடும். பூந்தி கொட்டையும் நல்லா நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கோங்க. ஹோல்சேலாக நாட்டு மருந்து கடையில் சொல்லி வாங்கிக்கோங்க. நீங்கள் அளவளவாக வாங்கி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது குறைவாக தான் கிடைக்கும். அதனால் மொத்தமாக நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களோட விருப்பம் தான் பேக்கிங்கிறத 50 கிராம், 100 கிராம், 1/4 கிலோ அப்படி நீங்கள் கொண்டு போய்க்கிங்க. ஆனால் பொதுவாக நம்மகிட்ட வாங்குற வாடிக்கையாளர்கள் முதல் முதல்ல வாங்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, சின்ன அளவில் வாங்கி அதை ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெரிய அளவில் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? இதில் இன்னொரு மெத்தேடு இருக்குது. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன மாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செம்பருத்தி பூ நீங்கள் காய வச்சது 100 கிராமாவும் எடுத்துக்கலாம். அதனால் எந்த ஒரு இதுவும் வராது. நான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய செம்பருத்தியை 100 கிராம் அளவுக்கு, இப்போ 1 கிலோ அளவுக்கு நான் எடுக்கிறேன்னா 1 கிலோ அளவுக்கு செம்பருத்தி இதழ் மட்டும் எடுத்துட்டு அதை நிழல்ல காய வச்சு அதை அப்படியே நான் பவுடர் பண்ணுவேன். ஆனால் குளியல் பொடிக்கு நான் சேர்த்தும் பொழுது நான் காய வச்சதை தான் நான் கணக்குக்கு எடையளவாக எடுத்துக்குவேன். மட்டும் ஷாம்பு பொடிக்கு மட்டும் இந்த மெத்தடில் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்கு. குறைவான பொருட்கள், அதே சமயத்தில் நமக்கு வேலையும் எளிதாக முடிக்கக்கூடியதாகவும் இருக்கும். நமக்கு நல்ல லாபம் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். நுரை வளம் அதிகமாக இருக்கிறனால நம்ம வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து நம்மகிட்ட வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் வாங்கிட்டே இருப்பாங்க. இது உங்களோட சொந்த உபயோகத்துக்கு நீங்கள் வாங்கி நீங்களே செஞ்சுக்கலாம். இல்லை இதை ஒரு பிஸ்னஸாகவும் நீங்கள் கொண்டு போறீங்கனாலும் business முறைக்கும் இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்திக்கணும். இப்போ நீங்கள் இந்த பொருள்கள் எல்லாமே போட்டு இது பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் பவுடராக வருங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.